எல்லாத்துக்கும் பை.
ஜீவாமா வாங்க, மேல வாங்க.
ஓகே, டாடா.
டாடா பாய்.
இருங்க பாய், எங்க இருக்கிறது? எனக்கு வேலை இருக்கு ஜெடி. பாய், நான் அப்புறமா வரேன். அப்புறமா ரெண்டு மணிக்கு புஷ்பா லைவ் போடுவாங்க, அதுக்கு வரேன்.
கடல் ஆ கடல் ராசா தலைவரே, என்னய்யா செய்றீங்க?
பை.
சாப்பிட்டாச்சா? நான் இருக்கேன் கீர்த்தி, கண்டிப்பா நீங்க இருந்துதான் ஆகணும். ராசா சாப்பிட்டீங்களா? நான் என்னது? நான் நல்லா இல்லை, நான் வரல. ஏல உன் அழகுக்கு என்ன குறைச்சல்? சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? நீ அந்த கூடைய பின்னிக்கிட்டே இரு, இப்படியே பின்னிக்கிட்டே இரு. கையெழுத்து போட போறீங்களா கலெக்டர் ஆபீஸுக்கு? கீர்த்தி இருக்கலாம், இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. கடல் ராசா, இன்னைக்கும் நான் பூரி தான் சாப்பிட்டேன். மூணு பூரி, கொண்ட கடலை குருமா. நீங்க சாப்பிட்டீங்களா? ரெஸ்ட் எடுக்கிறீங்களா இப்ப? நல்ல வேலை முன்னறிவிப்பு சொல்லிட்டீங்க ஜீவா. அது பொய் சொல்லுது. அதுக்கு என்ன, அது கலரு எம்மா கலருன்னு தெரியுமா? பழைய சோறு பச்சை மிளகா. வாங்க மோகன் அண்ணா, வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? இப்படி பண்ணாதீங்க, எனக்கும் ஆசை வரும்ல பூரி சாப்பிடணும்னு. கண்டிப்பா சாப்பிடலாம். இருவருக்கும் இனிய காலை வணக்கம். ஜிஜி மோகன் கோவில்பட்டி. மோகன் அண்ணா அவரு வலை பின்னிக்கிட்டு இருக்கிறாரு. என்ன பார்த்தா ஜேடி செத்து வருவாரு. பாவம் இல்ல, அவர் இப்பதான் லவ் பண்றேன்னு சொல்றாரு. ஏல விபரீத ஆசை. நலம் நலமறிய ஆவல். நான் நல்லா இருக்கிறேண்ணா. பூரி சாப்பிட்டேண்ணா நான் இன்னைக்கு. என்னன்னா பழைய சோறு வடை சேவா அப்பனா நம்ம ஊர் சேவா. கடல் ஆணழகன். கஜேந்திரன் தம்பி வாங்க, குட் மார்னிங். பதினாறாவது லைக்கு thank you தம்பி. சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? ஊசி இருக்குல்ல ஊசி. ஆ ஆ டிபில பாதி போயிருச்சு சீவா, மேல வந்து மீதியும் போகணுமா சீவா? இது யாரு?
யாராவது மேல வராங்களா?
நீ நீ இரு, யார் இருக்கா? நீ இரு, நீ இரு. டிபியில பாதி போயிருச்சு. ஜேடி பாரு வச்சிருக்கேன். ஐயாம் பொய் செல்வம் பாண்டியா. கோதுமை பக்கடாவா? பாருடா, புதுசு புதுசா இருக்குன்னா. கோதுமை மாவுல பக்கடாவா? அது ரஃப்பா இருக்காது, பல்லு இருக்குது அவங்களுக்கு ஸ்ட்ராங்கா கடிக்கிறதுக்கு. கஜேந்திரன் வணக்கம்ன்றாங்க. வணக்கம் மோகன். நான் வாரேன், வரலாமா உள்ள? வாங்க கடல் ரசா, கடல் ரசா வராரு. ஆ என்னையா தலைவரை இப்படி சொல்லிப்புட்டீங்க? சூப்பர் பக்கோடாவா? அப்படியா? சூப்பர் அண்ணா, நான் பார்த்ததில்ல. அப்ப நீங்க அதை ஒரு ஷார்ட்ஸ் வீடியோல போடுங்க, நான் பாக்குறேன். அந்த பக்கோடாவை ஒரு ஷார்ட்ஸ் எடுத்து வீடியோ போடுங்க. கடலை மாவு பக்கடா பார்த்துருக்கிறேன், காலிஃப்ளவர் பக்கடா பார்த்துருக்கிறேன், கோதுமை மாவு பக்கடா நான் பார்க்கல. கடக் கடக்குன்னு கடிச்சா பல்லு வலிக்காது? பொய்யா? நான் ஹரிச்சந்திர வீட்டுக்கு பக்கத்து வீடு ஜீவா. கண்டிப்பா. பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமானே.